அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மகாதேவி சத்மி விஷ்ணு பஞ்சனிமி தன்னோ லட்சுமி பிரஜிதயாது. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபுடே சிறபகுஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமஸ்தே. அந்த லட்சுமியுடைய அனுகிரகத்தாலும் என்னுடைய பாலத்திருபுரசுந்தருடைய திருவருளாலும் இன்றைய தினம் குரு உங்களுடைய ஜாதகத்தில் சரியான முறையில் செயல்படவில்லை அப்படின்னா என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் செஞ்சு நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம், எத்தகைய வழிபாடு நம்ம எந்த விதத்தில் விரதம் இருந்தால் சரியாகுங்கிறது தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு எளிமையாகவே இருக்கும். அது பயன்படுத்தி கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த குரு அப்படின்னு வரும்போது குருசாமி அப்படின்னு சொல்ல முருகப்பெருமான் தான் முக்கியமாக. அதுவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் குருக்கு எது அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் முருகன். ஆகவே அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடில் உங்கள் ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு, ஜாதகம் பகையுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குது, பகை வீட்டில் உக்காந்துருக்குது, உங்கள் ஜாதகத்தில் எனக்கு எந்த முன்னேற்றம் இல்லை, திருமணம் நடக்கலை, முதல்ல திருமணம் நடந்தாலும் அடிக்கடி குடும்ப பிரச்சனை வருது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, டைவர்ஸ் ஆகுது, இல்லை பத்து வருஷமாக பார்க்குறோம், அஞ்சு வருஷமாக பார்க்குறோம், மூணு வருஷமாக பார்க்குறோன்னு நிறைய பேர் ஜாதகம் எடுத்து வருவாங்க. மேச லக்னத்தை ஏழாம் இடத்துல குரு, பன்னிரெண்டுக்கும் ஒன்பதாம் அதிபதி ஏழில் இருந்து சுக்கிரபலன் இல்லாமல் இருக்கும்போது சனியுடைய தொடர்பு வரும்போது திருமணம் நடக்கலை. சமீபத்தில் பார்த்த ஜாதகம் கூட அப்படி தான். அப்போது அந்த திருமணத்துக்கு உண்டான தோஷம் நிவர்த்தி பண்ணணும், நம்முடைய கர்மாவுடைய தன்மையும் நிவர்த்தி ஆகணும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் வரணும். அப்போ குரு நம்ம ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா முக்கியமாக பார்க்கணும். கண்டாந்தரை நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாலும் ஒரு கிரகம் குரு திதி சூன்யவுடைய ராசியில் போய் உட்காந்துருந்தாலும் அந்த குரு முழு பலன் கொடுக்காது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடம் இருக்குது சொல்லுவாங்க. அஞ்சாம் இடம் அமோகமாக இருக்கும், ஏழாம் இடம் அமோகமாக இருக்கும், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது, பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குது. அப்போ திதி சூன்ய ராசியில் போய் அந்த கிரகம் கால் வைத்தால் அந்த திதி சூன்யம் முடிகிற வரைக்கும் அந்த குரு பலனால் நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. கோட்சார் அப்படி தான் சொல்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திதி சூன்யத்தில் உட்காந்துருந்தா இன்னும் மோசம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது திதி சூன்ய ராசியிலே போய் அந்த கிரகம் அமர்ந்தால் உங்களை முன்னேற்றமேங்கிறதே எல்லளவும் இருக்காது. ரொம்ப முயற்சி எடுக்கணும். அதுக்கு நிறைய குரு அப்படி வரும்போது மகான்களுடைய தரிசனம் பண்ணணும், சாது தரிசனம் பண்ணணும், சித்தர்களுடைய தரிசனம் பண்ணணும், ஜீவ சமாதி உள்ள இடத்துல போய் முக்கியமாக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எங்கெங்கே ஜீவ சமாதி இருக்கோ அத்தனை இடத்துல போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த குருவினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே சார் அந்த குரு சமாதியில் போய் உடனே பூஜை பண்ணிட்டு வரலாமான்னு கண்டிப்பாக வரக்கூடாது. நம்முடைய கர்மா குறைக்கணும். அந்த தெய்வத்துக்கிட்ட, அந்த குருமார்கள்ட்ட நம்ம முதல்ல முறையிடணும். முதல்ல முறையிடுறது அந்த குருமார்கள்ட்ட தான். மகான்கள், சாதுக்கள் தரிசனம், பாவ விமோசனம் எதுக்கு சொல்லியிருக்காங்க? அந்த பாவத்தினுடைய அந்த குருவுடைய சாபத்திலேருந்து நம்ம விடுபடணும், அந்த குருவுடைய தோ தோஷத்துலேருந்து நம்ம விடுபடணும், நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு நாளிகை, அதிகபட்சம் ஒரு முகூர்த்த காலம் இருந்து ஒரு ஜாமம் வரைக்கும் உட்காந்து பிரார்த்தனை பண்ணணும். ஒரு ஜாமம்ங்கிறது மூணு மணி நேரம், ஒரு முகூர்த்த காலம் அப்படிங்கிறது ஒன்றரை மணி நேரம், ஒரு நாளிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிடம். ஆகவே ஒரு அரை மணி நேரம் கணக்கெடுத்துக்கலாம். அந்த அரை மணி நேரம் நம்ம வந்து அந்த ஆலயத்தில் உட்காந்து மனதார பிரார்த்தனை செய்யணும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரமே நீங்கள் ஓதலாம். எந்த சாமிக்கு முன்னாடி போய் நம்ம ஜீவ சமாதியில் போய் உட்காந்துருக்காலும் அங்கே போய் நம்ம நாராயண மந்திரம் சொல்லாமா, சிவ மந்திரம் சொல்லாமா, சத்திய மந்திரம் சொல்லாமா, முருகன் மந்திரம் சொல்லாமா, கணபதி மந்திரம் சொல்லாமாங்கிறதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான குழப்பமே வேண்டாம். உங்களுக்கு என்ன தெரியும் அது சொல்லிட்டு வாங்க போதும். அந்த குருக்கள் எடுத்துக்குவாங்க. நான் ரமண ஆசிரமத்தில் போய் உட்காந்து ரமண மகரிஷியுடைய மந்திரம் தான் சொல்லணுமா? அது தேவையில்லை. சேஷாத்திரி ஆசிரமத்தில் போய் சேஷாத்திரி மந்திரம் தான் சொல்லணுமா? அது வேண்டாம். போகர் சித்தத்தில் போய் போகர் மந்திரம் சொல்லணுமா? அதுவும் வேண்டாம். அகஸ்தியர் கோயிலில் போய் அகஸ்தியர் மந்திரம் சொல்லணுமா? அதுவும் வேண்டாம். அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, ஓம் நம சிவாய சொன்னாலே போதும். அப்போ அந்த ஒன்றரை மணி நேரம் உட்காந்து அந்த குருமார்கிட்ட முறையிட்டு நம்முடைய கர்மாவிலேருந்து விடுபாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார வெளி வேண்டிட்டு வர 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 நாளடைவில் அந்த குருவுடைய அனுகிரகத்தால், மகான்களுடைய தரிசனத்தால் நம்ம ஜென்மாந்திர சாபம் நிவர்த்தி ஆகும். அதுதான் முருகனுடைய வழிபாடு. அப்போ முருகனை போய் எப்படி தரிசனம் பண்ணுறது திருச்செந்தூருக்கு? உடனே முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு பூமாலை சாத்தி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டா நம்ம முருகன் எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னா நிச்சயமாக ஆகாது.
அதனால தான் சட்டி சொல்லும், சஷ்டி விரதம் அகப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சஷ்டி விரதம் அகப்பையில் அப்படின்னு சொல்கிறது எதுக்கு? விரதங்கள் இருந்தால் தான் அது வந்து ஒரு கருத்தணுங்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் வேணுமே. விரதம் இருந்திருந்தால், கணவன் மனைவி விரதம் இருந்திருந்தால் ஒரு குழந்தை பிறக்குங்கிற உலக நீதியாக மாறுது. எதுக்கு? அப்போ அதுக்கு ஒரு தெய்வம் வேணும் நம்மளுக்கு. அப்போ சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய வேண்டி விரதம் இருக்கும்போது நம்ம குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி முடிஞ்சு ஆறு நாள் அன்ன ஆகாரம் இன்றி சில பேர் தண்ணி கூட சாப்பிடாம ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்று வரைக்கும் இருக்காங்க. கணவன் மனைவி சேர்ந்து விரதம் இருந்து ஒரு வேளை அன்னம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. சாப்பிடாம பால் காப்பி இது மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. தண்ணி கூட சாப்பிடாம இருக்கிறவங்க இருக்காங்க. அப்போ அந்த விரதத்தினுடைய வேகம் அது மட்டுமல்லாது அந்த முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் பெறணும், முழுசாக நம்மளுக்கு அந்த தெய்வத்தினுண்டான தொடர்பு நம்மளுக்கு ஏற்படுத்திக்கணும்னா செவ்வாய்க்கிழமை காலை மாலை சாமி தரிசனம் பண்ணணும். புதன்கிழமை காலை மாலை சரி தரிசனம் பண்ணணும். வியாழக்கிழமை காலை மாலை தரிசனம் பண்ணணும். அந்த மூணு நாள் காலை மாலை ச சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு பலன் கொடுக்கும். சரி, சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்துடலாமா? அது கூட வரக்கூடாது. நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனம், அந்த பிராய்ச்சித்தம், அந்த பிரார்த்தனை எல்லாமே நம்மளுக்கு சரியான முறையில் ஜெயிக்கணும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு வரும்போது நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது அதே தான். ஒன்றரை மணி நேரம் உட்காந்து சஷ்டி கவசமோ குமரகுரு கவசமோ திருப்புகழோ உங்களுக்கு என்ன தெரியுமோ கந்தகுரு கவசம் ஏதாவது ஒன்று அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சுட்டே வந்தால், காலையில் ரெண்டு மணி நேரம் சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சுட்டே வரும்போது நம்ம கர்ம வினை அகன்று குரு கடாட்சம் வந்து ஏற்படும், குருவுடைய பரிகாரம் ஆயிடும். ஆகவே அது மாதிரி தொடர்ந்து செஞ்சு இந்த எம்பெருமான் முருகன் பெருமானுடைய அனுகிரகம் பெற்று இந்த வீடியோவை இதோட முடிக்கிறோம். எல்லாம் வல்ல பாலத்திருபுரசுந்தருடைய அனுகிரகத்தால் எல்லாம் வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.